இப்போது புதிதாக வாக்குரிமையை நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறான். இந்த நாட்டுல அமைப்பு சாரா பணியாளர்கள் அதிகம். கல்வி அறிவுல தண்ணீர் பெறாத நாடு இது. இந்த நாட்டுல இந்த படிவத்தை கொண்டு போனா நீ எடப்பாடி பழனிசாமி கொடுத்து படிவத்தை பூர்த்தி பண்ண சொல்ற. எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி பண்றாருன்னு பார்ப்போம். எதுக்கு இந்த வேலை? இப்ப SIR கொண்டு வர்ற, எங்க வாக்குரிமையை பறிப்ப. ஏற்கனவே ஒக்கி புயல் நடந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல கன்னியாகுமரியில நாற்பதாயிரம் மீனவ மக்களோட வாக்குரிமையை இதே போல ஒட்டுமொத்தமாக பறிச்சான். இப்ப வாக்குரிமையை பறிச்சா என்ன ஆகும்? பீகார்ல பறிக்கப்பட்ட வாக்காளர்களை கொண்டாந்து தமிழ்நாட்டுல சேர்த்தா என்ன ஆகும்? கதை முடிஞ்சிடும். தமிழ்நாட்டின் அரசியல் திசைவழி போக்கே ஒட்டுமொத்தமாக மாறி போகும். இதுல திமுக என்ன பண்றான்? ரொம்ப நுட்பமான அரசியல் பண்றான். நாங்க வந்து இந்த SIR எதுக்குறோம், ஆனா பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல சேர்க்கப்படுறத பத்தி நாங்க கருத்து சொல்ல மாட்டோம். இது என்ன முடிவு? வடக்கு வாழுது தெற்கு தேய்து சொன்னது அண்ணா. வடவர் நல்லவரும் இல்லை, அவர் நம்மவரும் இல்லை.